இது மேல ஏதாவது பேசிட்டு அப்படின்னா நடக்காத. என்ன பண்ண? சொல்லு, என்ன பண்ண? வாடா, வேலைக்கு வந்து, வா. போடா. ப்ரோ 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 என்ன ப்ரோ, எதுக்கு இவ்வளோ சத்தம், எதுக்கு இவ்வளோ கோவம்? கூல் ப்ரோ, வெயிட் பண்ணுங்க, பேசி தீர்த்துக்கலாம். என்ன ப்ரோ இவ்வளோ கோவப்படுறீங்க? இப்போ அவர் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்களா? டென்ஷன், ஒரே டென்ஷன், சத்தம், யார் கூடயோ சண்டை, பேசிகிட்டு இருக்காரு. திரும்ப இவர் அவரை திட்டுறாரு, அவர் இவரை திட்டுறாரு, கடைசியில் இவருக்கு தான் டென்ஷன். இது எதுக்குங்க இது தேவையில்லாத இந்த டென்ஷன் நமக்கு? தேவையில்லாமல் நம்ம சத்தம் போடுறதுனாலையோ திட்டுறதுனாலையோ அடிதடி போகிறதுனாலையோ எந்த வகையிலுமே வந்து நம்மளோட பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வு கண்டிப்பாக கிடைக்காதுங்க. நீங்கள் சொல்கிற கருத்துக்கு ஒரு இடத்துல மதிப்பு இல்லை அப்படிங்கிறப்போ தயவு செஞ்சு எந்திரிச்சு வந்துகிட்டே இருங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக ஒரு நாள் வந்து உங்களை பற்றி அவங்க வந்து புரிஞ்சுக்குவாங்க. அந்த அன்னைக்கு அவங்க நினைப்பாங்க, அந்த அன்னைக்கு அவங்க வருத்தப்படுவாங்க, நீங்கள் அன்னைக்கு சொன்னதில் கண்டிப்பாக நியாயம் இருக்குது அப்படின்ட்டு. உங்களுக்கு உங்களோட சொல்லுக்கும் உங்களோட தகுதிக்கும் உங்களோட வார்த்தைகளுக்கும் மதிப்பு வேணும், மரியாதை வேணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா இந்த மாதிரியான சத்தம் போட்டு திட்டுறது, சண்டையில் போகிறது, இதில் வந்து எந்த விதமான பயனும் கிடையாது, எந்த விதமான பயனும் இல்லை. நீங்கள் பாட்டுக்கு எந்திரிச்சு வந்துகிட்டு இருங்க. ஒரு நாள், ஒரு வாரம் கழிச்சோ, ஒரு வாரம் கழிச்சோ, ஒரு மாதம் கழிச்சோ, பல வருஷம் கழிச்சோ, நிச்சயமா வந்து நீங்கள் யாருன்னு அவங்களுக்கு வந்து ஒரு நாள் புரிய வர்றப்போ கண்டிப்பாக உங்களை பற்றி அவங்க நினச்சிக்குவாங்க. அதுதான் வந்து ஒரு மனுஷனோட சொல்லுக்கும் செயலுக்கும் தகுந்த மரியாதை. உங்களுக்கு உண்டான மரியாதை ஒரு நாள் நிச்சயமாக கிடைக்கும். அதை வந்து கண்டிப்பாக மற்ற மற்றவங்க வந்து புரிஞ்சுக்குவாங்க. மீறி மீறி போனால் என்ன ஆகுது சொல்லுங்க? நீங்கள் டென்ஷன் ஆவீங்க, திட்டுவீங்க, உங்களுக்கு தேவையில்லாமல் டென்ஷன் ஆகும், உங்களுக்கு தேவையில்லாமல் மன நிம்மதி போகும், உங்களுக்கு தேவையில்லாத பல மன குழப்பங்கள் வரும். அந்த பிரச்சனையை அப்படியே கொண்டு போய் நீங்கள் வீட்டில் காட்டுவீங்க. முதல்ல நம்ம ஒரு ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணுங்க. இந்த உலகத்தில் வந்து மனுஷனா பிறந்த யாராக இருந்தாலுமே வந்து தவறு செய்வது மிகவும் சாதாரணமான விஷயம். ஒரு மனுஷனா பிறந்தா ஒவ்வொரு மனுஷனும் தவறு செய்யறது அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்குமே பொருந்தும். எல்லாருமே வந்து தவறு செய்யக்கூடிய மக்கள் தான். ஸோ அதை முதல்ல நீங்கள் மனசுல வச்சுக்கோங்க. ஆனால் நம்ம ஒவ்வொருத்தரும் அந்த தவறு செய்யறப்போ நம்ம செஞ்ச தவறுல வந்து வந்து நமக்கு நன்மை கொடுத்துருக்கா இல்லை தீமையை கொடுத்துருக்கா அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கணும். முதல்ல நம்ம வந்து தப்பு பண்ணிட்டோம் அப்படிங்கிறத வந்து உணரணும். ஸோ எந்த ஒரு மனுஷன் வந்து தான் தப்பு பண்ணிட்டா அப்படிங்கிறத வந்து உணர்றானோ நிச்சயமா வந்து அவனோட வாழ்க்கையில வந்து கண்டிப்பா பின்னால் வரும் நாட்கள் வந்து கண்டிப்பா வந்து அவனுக்கு ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கும். ஏன்னா ஒருத்தன் வந்து தான் நான் வந்து தப்பு செஞ்சுட்டேன் அப்படிங்கிறத உணர்றது அப்படிங்கிறதே வந்து ஒரு பெரிய விஷயம். ஸோ தப்பு பண்ணிட்டேன் அப்படிங்கிறது வந்து முதல்ல உணர்ந்துட்டா அதுக்கப்புறம் சரி நம்ம தப்பு பண்ணிட்டோம், அந்த தப்புல வந்து அதை எப்படியெல்லாம் நம்ம மேல என்னென்ன தப்பு, அந்த தப்புல இருந்து என்ன நம்ம பாடம் கத்துக்கிட்டோம், இதை வந்து இந்த மாதிரியான தவறுகள் நடக்காம இருக்கிறது இனிமேல் வரும் காலங்களில் நம்ம என்ன எந்த மாதிரியான முறையில நம்ம பேசணும், எந்த மாதிரி ஒரு பிரச்சனையை அணுகணும் அப்படிங்கிற அந்த ஒரு அனுபவம் அனுபவம் அந்த ஒரு அனுபவம் நமக்கு கிடைக்கும். அதாவது சாந்தமான வார்த்தைகளை பயன்படுத்துங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி ஒரு ரெண்டு பேர் வந்து ஏற்கனவே வந்து மன வருத்தத்தோடு இருக்கிற ரெண்டு பேர், ஏற்கனவே சண்டை போட்ட ரெண்டு பேர் உட்காந்து பேசுறப்ப வந்து சாந்தமான வார்த்தைகளை பயன்படுத்தணும். ஸோ உங்களோட மைண்ட் வந்து பேச்சுவார்த்தை அப்படின்ட்டு போய் உட்கார்றதுக்கு முன்னாடி உங்களோட மைண்ட் வந்து ஃபர்ஸ்ட் தெளிவாக இருக்கணும். பழைய சம்பவங்களை எல்லாம் நினைவு கூர்ந்து நினைவு கூர்ந்து திரும்ப உங்க மனசுல கோபத்தை வளர்த்தக்கூடாது. அதை எல்லாத்தையுமே ஒதுக்கி வச்சுட்டு இந்த பிரச்சனையை நான் வந்து ஒரு புது விதமாக அணுக போறேன் அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு அணுகுமுறையோட தான் வந்து நீங்க போய் இந்த பிரச்சனையை வந்து ரெண்டு பேரும் பேசுறது உட்காரணும். சரி, நம்ம இப்படி போய் உட்காந்து பேசுகிறோம், அந்த பிரச்சனை வந்து திரும்பவும் தீர்வுக்கு வரல, நான் என்ன புத்தரா எப்பவுமே சாந்த சுரூபியாவே போயிருந்து அணுகிறதுக்கு, இல்லை எதிர்த்தரப்பு என்ன அவன் என்ன புத்தரா நான் சொல்றதெல்லாம் கேட்கறதுக்கு, இதெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. நம்ம இப்படி போய் உட்காந்து பேசியும் அந்த பிரச்சனை வந்து ஒரு தீர்வுக்கு வரல அப்படின்னா தயவு செஞ்சு கோபப்படாமல் அந்த இடத்த விட்டு வந்துட்டு மூணாவது நபரை வந்து உதவிக்கு கூப்பிடுங்க. அதாவது மூணாவது நபரை இந்த பிரச்சனைக்குள்ள வந்து இறங்கி இந்த இந்த பிரச்சனைக்கு உங்களுக்கும் எதிர்த்தரப்புக்கு இருக்கிற பிரச்சனையை வந்து எப்படி தீர்வு காணலாம் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு உதவியை மூணாவது நபர்கிட்ட சொல்லுங்க. ஆனால் இங்கே நம்ம பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, நீங்க கூப்பிடுற மூணாவது நபர் இந்த பிரச்சனையை வந்து ஒரு மடங்கா இருக்கிற பிரச்சனையை பத்து மடங்கா ஆக்கிடக்கூடாது. அந்த மாதிரியான ஒரு நல்ல நண்பரை உங்களுக்கும் எதிர்த்தரப்புக்கும் நல்லது நடக்க வேணும்னு நினைக்கிற அந்த மாதிரியான ஒரு மூணாவது நபர் கூப்பிடுங்க. அவரை வச்சு பேசுங்க, மத்தியஸ்தம் பேசுங்க, அவரை அவரை கூப்பிட்டு வச்சு இந்த பிரச்சனைக்கு ஏதாவது தீர்வு காண முடியுமான்னு பாருங்க. நமக்கு மன உளைச்சல் அதிகமாகி நமக்கு டென்ஷன் அதிகமானா வேற எதுவுமே நடக்காதுங்க. நேரடியாக நம்ம என்ன பண்ணுவோம், அதை குடும்பத்தில் தான் காட்டுவோம். தேவையில்லாத குடும்பத்திலையும் பிரச்சனை வரும். அந்த குடும்ப பிரச்சனைகளால பல பிரச்சனை, பல புது பிரச்சனைகள் வரலாம். குழந்தைகளோட எதிர்காலம் பாதிக்கப்படலாம். இதெல்லாம் தேவையில்லாத விஷயங்க. நமக்கு வந்து ஒரு பிரச்சனை, ஒருத்தரை பிடிக்கலையா விலகி வந்துடலாம். இல்லை அவர் அவர் கூட த அவர் அந்த அளவுக்கு ஒன்றும் கெட்டவரில்ல, சண்டை வந்துருச்சு பரவாயில்ல, ஆனால் அவர் அந்த அளவுக்கு ஒன்றும் கெட்டவரில்ல, நம்ம இன்னும் வந்து நம்ம பிரச்சனையை வந்து பேசி பார்ப்போம் அப்படின்னா இப்போ நம்ம நம்ம சொன்ன மாதிரி பேசி பாருங்க. இல்லைன்னா மூணாவது நபரை வச்சு பேசி பாருங்க. எந்த காலத்துலையுமே வந்து தயவு செஞ்சு ஒன்றை மட்டும் மனசுல வச்சுங்க. சண்டையோ அடிதடியோ சத்தம் போட்டு பேசுறதோ தகாத வார்த்தைகள் பயன்படுத்தி பேசுறதோ இந்த மாதிரியான செயல்களில் வந்து நம்ம ஈடுபடுறப்போ எந்த காலத்திலையுமே வந்து ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கவே கொடுக்காது. எல்லாமே என்னங்க, நம்ம உலகத்தில் பிறந்துட்டோம், வாழ்றோம், வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். எத்தனை வருஷம் எல்லாருமே வாழ போறோம் சொல்லுங்க? எல்லாரும் ஐநூறு வருஷம் வாழ போறோமா, இல்லை ஆயிரம் வருஷம் வாழ போறோமா? எல்லாத்தையுமே தப்பு இருக்குங்க. எல்லாருமே மனுஷங்க தானே. மனுஷங்கன்னா தப்பு பண்றதுக்கு சகஜம், எல்லாத்தையுமே தப்பு இருக்கும். ஆனால் தீர்வு காண்பது எப்படிங்கிறத மட்டும் நம்ம யோசிக்கணுங்க. ஸோ தயவு செஞ்சு டென்ஷனை குறைச்சு இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து சுமூகமாக தீர்வு காண்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு பாருங்க. எல்லாமே வந்து ஒரு நாள் பிறந்தோம்னா எல்லாரும் ஒரு நாள் வந்து போக தான் போகிறோம். சொன்ன மாதிரி ஐநூறு வருஷமும் ஆயிரம் வருஷமும் யாருமே வாழ போகிறது இல்லைங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த உலகத்தில் நம்ம இருக்கிற வரைக்கும் மற்றவங்க மேலே அன்பு செலுத்துவோம். அன்பு செலுத்த முடியலையா நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு அப்படின்ட்டு மற்றவங்களுக்கு தீங்கு செய்யாம தொந்தரவு கொடுக்காம இருப்போம். அதுவே வந்து மற்றவங்களுக்கு நம்ம செய்யற நன்மை தான். ஓகேங்களா? எல்லாத்து மேலேயும் அன்பா இருப்போம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு சுமூகமாக பேசி தீர்வு காண முயற்சிப்போம். எல்லா மனிதர்களிடத்திலையும் அன்பு செலுத்துவோம். வணக்கம்.